எல்லோருக்கும் பணிவான வணக்கம். தினம் தினம் ஆன்மீகம், தினம் தினம் ஆனந்தம். ஐயன் சிவன் கோவில்ல இவர் மிக மிக முக்கியமானவர். இவரை பார்க்காம நாம வரவே முடியாது, வரவும் கூடாது. அப்படிப்பட்ட சிறப்பானவர் தான் இவரு. யார் இவரு? நந்தி பகவானா? இல்ல. நாயன்மார்கள்ல நால்வரா? இல்ல. காலபைரவரா? இல்ல. சுவாமி சுத்தி வரும்போது இருக்கக்கூடிய பிரம்மாவா? இல்ல. சுத்தி வரும்போது துர்க்கை அம்மனை பார்த்து வணங்குவோமே அந்த அம்மாவா? இல்ல. நவகிரகங்களா? இல்ல. அப்ப யார் இவரு? இவருக்கிட்ட நாம போனோம்னா வணங்குறதுக்கு முன்னாடி கையை தட்டுவோம், சிட்டிக்கு போடுவோம். ஆனா அதெல்லாம் செய்யக்கூடாது. கையை தொடச்சி தான் காமிக்கணும், கையை தொடச்சி தான் காமிக்கணும். சுவாமிக்கு இடதுபுறத்துல இருக்கக்கூடியவர் தான் இவரு. இவர்கிட்ட தான் நாம நம்முடைய குறைகளை சொல்லணும். சுவாமி, நான் இந்த கோவிலுக்கு வந்தேன், சுவாமியை வணங்கினேன், என்னுடைய குறைகள்லாம் சாமி கிட்ட சொல்லிட்டேன். அதே போல சுவாமி கிட்ட இருந்து இப்போ நான் வீட்டுக்கு போறேன், கோயிலிருந்து வீட்டுக்கு போறேன், என் கையில என்னுடைய மனதிலேயோ கையில எதையும் சாமியினுடைய பொருளை எடுத்துட்டு போல, சுவாமியுடைய அருளை மட்டும்தான் வேண்டி இங்கிருந்து போறேன்னு சொல்லி அவர்கிட்ட கையை தொடச்சி காமிக்கணும், எதையும் எடுத்துட்டு போலன்னு. அவர்கிட்ட வேண்டும் போது என்ன வேண்டும்னா, சுவாமி எனக்கு ஞாபக மறதி நிறைய இருக்குது, ஞாபக மறதி போக்குங்க, ஞானத்தை கொடுங்க, எனக்கு இந்த பொருள் கொஞ்ச நாளா இங்க வச்சுது அங்க வச்சுது மறந்து மறந்து போகுது, திடீர் திடீர்னு மறந்து போகுது, அப்படிப்பட்ட சூழ்நிலை எனக்கு கொடுக்காத சாமி. எனக்கு ஒரு பொருள் கொஞ்ச நாளா காணாம போயிடுச்சு, அது எங்கன்னே தெரியல, அதை நீங்க தான் கண்டுபிடிச்சு கொடுக்கணும். உடனே நடக்கும், நிறைவேறும். அவர்கிட்ட வேண்டனா. கடைசியா இவர்கிட்ட சொல்லி இவரை வணங்கி சுவாமி கிட்ட சொல்ல சொல்லி அங்கிருந்து நாம வீட்டுக்கு கிளம்பணும். அப்படிப்பட்டவர் தான் சண்டிகேஸ்வரர். சண்டிகேஸ்வரர் திருவிழா காலங்களில் ஐந்து பைன் பஞ்சமூர்த்திகள் வீதி உலா வருவாங்க. அதில் அஞ்சாவதாக வரக்கூடியவர் தான் நம்முடைய சண்டிகேஸ்வரர். சண்டிகேஸ்வரர் ஐயாவை வணங்குவோம், ஞாபக மறதியை போக்குவோம், ஞானத்தை பெறுவோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.